உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
கடந்த ஒரு 42 43 நாட்களாக சோர்ந்து கிடந்த விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அவங்க வந்து ஒரு பெரிய உற்சாகம் ஆயிட்டாங்க. குறிப்பாக இந்த விசில் சின்னம் கிடைச்சது. சரி, அது என்ன 42 நாள் 43 நாள் சோர்ந்து போயிருந்தாங்க அப்படின்ற கேள்வி இருந்தது. டிசம்பர் 18ஆம் தேதி விஜய் பேசின அந்த கிறிஸ்துவ சமத்துவ விழா, இல்லை சமத்துவ கிறிஸ்துவ விழா, அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் எதுவுமே இல்லையப்பா, விஜயோட ஸ்பீச் இல்லை. அப்புறம் ஜனநாயகன் எப்போ ரிலீஸ் ஆகும், ஜனநாயகனுடைய பிரச்சனை, supreme court, high court, censor board, இன்னொரு பக்கம் வந்து சிபிஐ விசாரணை, அவர் வந்து குற்றப்பத்திரிகை அவர் மேலே தாக்கல் பண்ணிட்டாங்க, குற்றப்பத்திரிகையோட முதல் குற்றவாளி அவர் தான், அவரை கொண்டு போகிறாங்க, இப்படியாப்பட்ட விமர்சனங்கள் இருந்து குறிப்பாகவே வந்து தவெக தொண்டர்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உற்சாக மனநிலை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. விஜய்லாம் கூட ஏன் பேசலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்த பொழுது விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க, பொது சின்னமாக கொடுத்தாச்சு. 234 தொகுதிக்கும் வந்து விசில் சின்னம் தான். அது வந்து பொது சின்னமாக முதல் தேர்தலே கிடைக்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு இதில் கூட ஒரு விமர்சனம் இருக்குது சாமி. வந்து தேர்தல் ஆணையம் பார்த்தீங்களா, கேட்டவுடனே வந்து முதல் இதுலேயே வந்து விசில் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து என்னன்னா, விஜய் அப்புறமா வந்து தவெக பிஜேபியோட பி டீம் தான் அப்படின்னு இது சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. சரி, உங்கள் கூற்றுப்படி அது ஒரு பி டீமாகவே இருக்கட்டும். அவங்க கேட்டவுடனே அந்த சின்னத்தை கொடுத்துட்டாங்க. 10 சின்னம் கேட்டிருந்தாங்க, அதில் முதல் சின்னமாக அதை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அமைஞ்சு போச்சு, அதுக்கு எந்த வித ஆட்சேபனையும் தெரிவிக்கல. சரி, அப்போ பி டீமாக இருக்கிறப்போ ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கொடுக்க வேண்டியது தானே, ஜனநாயகன் படத்துக்கு ஏன் ஒரு பிரச்சனையை உருவாக்கணும் அப்படின்னு இது எல்லா இதுலேயும் விமர்சனம் பேசிக்கிட்டு தாங்க இருப்பாங்க வந்து. சரி, இப்போ என்ன உற்சாகத்தில் இருக்காங்க தொண்டர்கள் அப்படின்னு பொழுது, விசிலை எடுத்து போய் தாமால் தட்டில் வச்சு பார்க்குற பொதுமக்கள் எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறாங்க. ஒரு எளிமையான சின்னம் எவ்வளோ ஈஸியாக போய் சேருது பாருங்க. வந்து இது தவிர பார்த்தீங்கன்னா அன்றே கணித்தார் யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு அது ஒரு பக்கம் விசில் போடு பாட்டு. யுவன் சங்கர் ராஜான்னு சொல்லும்போது வெங்கட் பிரபு அவர் இன்ஸ்டாவில் ஒரு இது போட்டிருக்காரு, அவருடைய மங்காத்தா ரீ ரிலீஸ் ஆயிருக்குது, அதோடு சேர்த்து வந்து இதையும் கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக நான் வந்து அந்த விசில் போடு சாங்லாம் வந்து எந்த திட்டமிடலும் இல்லாமல் நான் வந்து டிஃபால்ட்டாக தான் வச்சேன். யுவன் அந்த அந்த டியூன் போட்டு கொடுத்தப்போ கூட எனக்கு கொஞ்சம் யுவன் நல்லா பெட்டராக போடலாம் இல்லை, இல்லைங்க இது நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அந்த பாட்டு வந்த பிறகு யுவனை போட்டு அந்த கலாய் கலாய்ச்சாங்க, யுவனை திட்டுலாம் திட்டினாங்க வந்து, என்னையா பாட்டு போட்டிருக்க, இன்னும் விசில் போடு விசில் போடு அப்படின்ட்டு. ஆனால் அந்த விசில் போட்டு தான் இன்னைக்கு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. யுவன் அன்றே கடித்தார் இவன் சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க வந்து, நாங்களே அன்னைக்கே சொன்னோம் பாருங்க வந்து விசில் சின்னம் தான் கிடைக்க போகுது அப்படின்னு ஆளாளுக்கு சொல்ல தான் செய்வாங்க. அதோடு சேர்த்து வந்து வெங்கட் பிரபு தன்னுடைய சோசியல் மீடியாவில் போட்டிருக்கிற ஒரு டயலாக் வந்து, கான்ஃபிடண்ட்டாக இருங்க நல்லதே நடக்கும். இதுதான் விஜயோடைய அந்த ஸ்பீச்சோட எண்டு வந்து, கான்ஃபிடண்ட்டாக இருங்க நல்லதே நடக்கும் அப்படின்னு. அந்த கான்ஃபிடென்ட் வந்தாச்சு, தவெக தொண்டர்கள் நல்லதே நடக்கும்ன்ற ஒரு மனநிலைக்கு வந்தாச்சு. சரி, இந்த விசில் சின்னம் ஒரு சின்னம் தானப்பா கொடுத்துருக்காங்க, அந்த சின்னத்துக்கு இப்படியாப்பட்ட ஒரு கொண்டாட்டமா, இப்படியாப்பட்ட ஒரு குதூகலமா அதான் கடலூர்லேயே விருதாச்சலத்துலேயே ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, தவெக நிர்வாகி வீட்டு கல்யாணம். அந்த கல்யாணத்தில் வந்து தாம்பாள பையில வந்து விசிலையும் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை தவிர பார்த்தா மணமக்களை வந்து அந்த மேடையில் விசில் அடிக்க வச்சிருக்காங்க வந்து விசில் அடிக்க வச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு வந்து என்னன்னா, இது கிடையாது, சோசியல் மீடியாவில் தான் வந்து இப்போ விசில் விசில் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் நீங்கள் பரப்பிக்கிட்டே இருக்கிறீங்களே, இந்த சின்ன அவ்வளோ முக்கியத்துவமான சின்னமா, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுற காலெல்லாம் மலையேறி போச்சு, இன்னும் ஏன்பா சின்ன சின்னன்னு பிடிச்சிக்கிட்டு இது வந்து இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சும்மா, இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது அப்படின் பொழுது, இல்லை இது வந்து கிட்டத்தட்ட எரிச்சலாக போகிறாங்க பல பேர் வந்து, பல கட்சிகள் எரிச்சலாக போகிறாங்க. குறிப்பாக ஆளும் கட்சியெலாம் சில சட்டத்திட்டங்கள்லாம் போட போகிறாங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் போடுறது தான் வந்து. இனி கண்டக்டர் வந்து விசில் அடிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வரப்போகிறது. அப்புறம் வந்து தூய்மை பணியாளர்கள் இந்த விசில் அடித்து குப்பை சேகரிக்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கூட இனிமேல் விசில் அடிக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம், எத்தனை பொதுக்கூட்டம் வந்து இப்போ மோடி வந்திருந்தார், பார்த்தீங்கன்னா விசில் சத்தமாக தான் இருந்தது வந்து. அப்போ முன்கூட்டியே வந்து விசில் சத்தம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே வந்து. விசில் நீங்கள் விசில் வந்து விசில் அடித்தான்னா இந்த கையை விரலை வச்சு அடிச்சான்னா வந்து விசில் விசில் தானே. அது விசில் சத்தத்தை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? ஒரு தொண்டர்கள் அல்லது ஒரு ரசிகர்கள் அடிக்கிற அந்த விசில் சத்தம் தாங்க வந்து தலைவனுக்கும் ஒரு நடிகனுக்குமான உற்சாகம் வந்து. இப்போ இதெல்லாம் தடை போடுங்க, இதெல்லாம் வந்து இனிமேல் இது பண்ணக்கூடாது, விசில் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்லாம் வாய்ப்பே இல்லை. ரைட், அந்த அளவுக்கு பயங்கரமாக கொந்தளிச்சு போயிட்டாங்க. அது மட்டும் தெரியுது வந்து. ரொம்ப ஒரு சின்ன தானே கொடுத்தாங்க, அது ஏன்பா அப்படின்னு. இப்போ என்னன்னா, நல்ல வேளை விசில் சின்னம் கொடுத்தாங்க, ரோடு ரோலர் கொடுத்துருந்தாங்களா என்ன பண்ணியிருப்பாங்க? ஆகாதவங்க காண்டா வரவங்க ரோடு ரோலர் கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? ஒவ்வொரு ரோடு ரோலரையும் எடுத்து போய் வந்து மக்கள்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னா அது பொம்மை செஞ்சு கொடுக்க போகிறாங்க. ரோடு ரோலர் அப்படின்னு ஒன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த விசில் சின்னத்தை வந்து கொஞ்சம் வேற மாதிரி மாற்றி அதுதான் ரோட் ரோலரு. நீங்கள் அந்த இது பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து. எங்க ரோடு ரோலர் வந்து எத்தனை பேர் பார்த்துருக்காங்க வந்து? தார் ரோடு போடுற அந்த மிஷினை வந்து நம்ம மக்கள் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. எவ்வளோ கிராமத்துலேருந்து நகரத்துலேருந்து எல்லா இதுலையும் தார் ரோடு அதை ரோடு ரோலர்னு கூட சொல்ல மாட்டாங்க, தார் ரோடு போடுற மிஷின் வாங்க வந்து. இது சில ஆகாத ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த விசில் சின்ன இது இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் பெருசாக்கி அதில் ரெண்டு பக்கம் ஏதோ ஒரு கம்பி மாதிரி சுற்றி இதுதாங்க ரோட் ரோலரு, இந்த சின்னத்தை கொடுத்தா விசில் சின்னம் காணாமல் போயிடும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வைரல் பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க வந்து. அதாவது விஜய் பண்றது எல்லாமே ஒரு கட்டத்தில் எரிச்சல் ஆகுது. விஜய்க்கு வந்து அமையறது எல்லாம் வந்து அவருக்கு பாசிட்டிவாக மாறுது, அவர் கட்சிக்கு பாசிட்டிவாக மாறுதுன்னு இவங்க எல்லாம் கடுப்பாக மாறுறாங்க. இது கூட பாருங்க வந்து விசில் அப்படின்னு ஒன்று we sentiment இங்கேயும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா 10 சின்னம் கேட்டாங்க, 10 சின்னத்தில் விசில்னே கிடைச்சிருக்குது. விக்கிரவாண்டி மாநாடு, வி சாலை, அப்புறம் வந்து விஜய் நிற்க போகிற தொகுதியெல்லாம் மறுபடியும் விக்கிரவாண்டி, விருதாச்சலம், வேதாரண்யம், இப்படியா இது பக்கம் வந்து வியா போயிட்டு இருக்கு. இந்த வி சென்டிமெண்ட்டும் ஒரு பக்கம் இந்த விசிலோடு சேர்ந்து இதையும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க வந்து. திரும்பவும் தான் ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ரெட்டை இலை சின்னம் கிடைச்ச போது வந்து என்னையா ரெட்டை இலை வந்து ரெண்டு இலையும் பிச்சு போட்டால் என்ன பண்ணுவீங்க? விமர்சனம் அப்போ வந்து வெறும் காம்பு மட்டும்தான் நிற்கும், இலை இருக்காது இல்லை. ரெட்டை இலை வந்து வாடி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ரெட்டை இலை மேலே வந்து வெந்நீரை ஊற்றுனா என்ன ஆகும்? இலை கருகி போயிடும். அந்த ரெட்டை இலையை வந்து பிடிச்சிருந்ததுன்னா வெயிலில் வந்து உருகி போயிடும். ரெட்டை இலையை எப்படி வந்து நீங்கள் எடுத்து போய் காமிக்க போறீங்க? எவ்வளோ நேரம் ரெட்டை இலையை நீங்கள் பிடிச்சின்னு இருக்க போறீங்க அப்படின்னு எம்ஜிஆர் ஒரே ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்தான், இந்த ரெண்டு விரல் அப்படி நீட்டினார் வந்து, அதுதான் மிகப்பெரிய வெற்றி சின்னமாக மாறிச்சு. இப்போ போகிற இடம் பூரா வந்து தவெக தொண்டர்கள் விசில் அடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். நான் நீங்கள் இந்த விசில் அடிக்கிறீங்களா, இந்த விசில் அடிக்கிறத நீங்கள் மக்கள் அதிகமாக கூடுற இடம், அதான் பஸ் ஸ்டாண்டு, அதுவும் குறிப்பாக பள்ளிகள் உள்ள இடம், மருத்துவமனை, அப்புறமா மதம் சார்ந்த வழிபாட்டு தலங்கள், இங்கெல்லாம் போய் கண்ணாமண்ணான்னு அடிச்சிடாதீங்க. ஒரு நமக்கு தெரிஞ்ச நண்பர் சொன்ன ஒரு சட்டத்திட்டம் என்னென்னா, இது மாதிரியான தொந்தரவுகள் இந்த விஷயம் இந்த சின்னத்து மேலே இருக்குன்னு தேர்தல் ஆணையத்திற்கு புகார் சென்றால் அது வந்து அதனுடைய ஆதாரத்தோடு போய் அவங்ககிட்ட நிரூபித்தா அந்த சின்னத்தை மாற்றுறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது. நாங்கள் வந்து அதனால் ஆர்வத்தில் தயவுசெய்து வந்து பண்ணிடாதீங்க. ரொம்ப ஆர்வமாக போயிடுறீங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம். இது ஒரு பக்கம் வந்து விஜயோடைய படங்கள் எல்லாம் வந்து பிகில்ல வந்து விசிலு, அப்புறமா போக்கிரியில் அசினுக்கு விசில் அடிக்க சொல்லி கொடுத்தது வந்து குறிப்பாக வந்து இந்த விசில் போடு, இந்த விசில் போடு சாங்கு தான் பெரிய வைரல் ஆயிடுச்சு வந்து. எப்படிங்க இதெல்லாம் வந்து அன்றைக்கே வந்து விஜய் எதனா ரெடி பண்ணி வச்சுட்டாரா, இல்லை அரசியலுக்குள்ளே வரப்போகிறோம்னு இதெல்லாம் வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. படம் படமாக இருந்தது வந்து அவருடைய அரசியல் முடிவே சமீபத்தில் தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் வந்து. இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம விசில் தான் நமக்கு கிடைக்க போகுது, நம்ம அரசியலுக்குள்ளே வர்றோம், விசில் சம்மந்தமான பாட்டு அப்படின்னு அதுவாக அமைஞ்சது தான் வந்து. நீங்கள் லியோவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் சீனில் அந்த குடோனுக்குள்ளே அர்ஜுன் உட்காந்துருக்க அந்த குடோனுக்குள்ளே போகும்போது விசில் அடிச்சுக்கிட்டே போவாப்புல விஜய், அதை எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வந்து. முக்கியமான ஒரு விஷயம், இந்த எந்த தொகுதியில் விஜய் நிற்க போகிறாரு வந்து, விக்கிரவாண்டியா, விருதாச்சலமா, விழுப்புரமா, வேதாரண்யமா, எங்கெங்கெல்லாம் வி வருதோ அதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள சோசியல் மீடியாவில் அவர் சேப்பாக்கத்தில் நிற்க போகிறாரு அப்படின்னு வந்து. சேப்பாக்கத்தில் எதுக்கு அவர் நிற்கணும் அப்படின்னா, கோட் படத்துடைய கிளைமேக்ஸ் வந்து சேப்பாக்கத்தில் தான் நடக்கும், அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தில். அதில் பார்த்தீங்கன்னா அந்த விசில், அப்புறமா அந்த தலை தோனி, இதெல்லாம் சார்ந்து அந்த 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 சேப்பாக்கம் அப்படின்ற அந்த ஏரியாவே வந்து பிரபலமானது வந்து கோட் படத்தில் தான், அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தில். அதனால் வந்து அங்கே நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சின்ன தொகுதியும் வேற, நின்று தான் பார்த்துருவோம் என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு வந்து. இதெல்லாம் மீறி விஜய் இன்னும் மௌனம் கலைக்காமல் இருக்கிறாரு, விஜய் இன்னும் பேசாமல் இருக்கிறாரு. விசில் சின்னம் வந்தது நீங்கள் கொண்டாடினீங்க எல்லாம் ரைட்டு, அதெல்லாம் சரி சாமி, அவர் எப்போ வாயை திறப்பார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வருகிற 25ஆம் தேதி செயல் வீரர்கள் கூட்டம் நடக்கிறது. விஜய் பேசப்போகிறார், ஒரு காட்டமான ஒரு விஷயத்தை பேசப்போகிறார்.
அது குறிப்பாக ஒரு பத்திரிகையாளர் சொன்ன ஒரு தகவல், 25 நாட்கள் 26 ஒரு முக்கிய அறிவிப்பு இருக்கும் போது அது வந்து பரபரப்பக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்க போகிறது. அப்போ விஜய் என்ன கூட்டணி பற்றி பேச போகிறாரா, இல்லை தனித்து நிற்க போகிறேன்னு பேச போகிறாரா, இல்லை விஜய் வந்து இந்த அதிரடி அரசியல் ஏதாவது ஒரு திட்டத்தை வச்சிருக்காரா, இல்லை மக்களை சந்திக்கிற பயணத்தில் ஏதாவது ஒரு முடிவு பண்ணியிருக்காரா அப்படின்னு அன்றைக்கி தெரிய வரும். அது எனக்கும் கொஞ்சம் தெரியும், அது வேணாம், சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர், அவரை பற்றி பேர் சொல்ல வேணாம், அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்த விமர்சனம் என்ன தெரியுங்களா? விஜய்க்கு வந்து இந்த பொது சின்னெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் வந்து அவர் வந்து 234 தொகுதியில் அவருக்கு நிற்க வைக்கிறதுக்கு யார் ஆள் இருக்காங்க? சரி, எங்கேயோ ஆளை பிடிச்சிடுறாங்க வந்து, நீ வா வா மாமா வா மச்சான் வா தம்பி வா அண்ணன் வான்னு பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்ட பிறகு இந்த 234 தொகுதிக்குமான தவெக வேட்பாளர்களுக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாதிரியான சின்னம் இருக்கும். மொத்த பேரும் குழம்பி போயிடுவாங்க. சின்னமே அவருக்கு வந்து தப்பு தப்பாக இருக்கிறதுனால, வெவ்வேறு சின்னம் இருக்கிறதுனால அவருக்கு ஓட்டே போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப காலம் பேசிக்கிட்டு இருந்தார் மூத்த பத்திரிகையாளர். இப்போ சின்னம் வந்தாச்சு. இப்போ என்ன சொன்னோம்னா, சின்னெல்லாம் ஒரு வெற்றியாங்க, நீ சின்னத்தை பார்த்தெல்லாம் யாருங்க ஓட்டு போடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கன்னு சொன்னாலும் சொல்லலாம். இந்த விமர்சனங்கள் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது வந்து விஜய்க்கு. இதெல்லாம் மீறி நாம் சொன்ன மாதிரி 25ஆம் தேதி விஜய் என்ன பேச போகிறார், என்ன ஒரு அரசியல் திட்டத்தை, அதிரடி திட்டத்தை சொல்லப் போகிறார் என்பதை இந்திய ஊடகங்கள், நேஷனல் மீடியாஸ் அத்தனையும் கண்கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 2026 இந்த எலெக்ஷனில், வரப்போகிற இந்த எலெக்ஷனில் இன்னும் அதிக காலம் இல்லை, வந்துருச்சு. வந்து இருக்கிற இந்த 3 மாதத்தில் இவர் மக்களை எப்படி சந்திக்க போகிறார், இந்த விசில் சின்னத்தை அவரே நேரடியாக எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறார், அதை தவிர அந்த மக்கள் முன்னாடி என்ன பேச போகிறார், குறிப்பாக கூட்டணி எல்லாம் வந்து அவங்கவுங்க அமைச்சிட்டாங்க, தனித்து விடப்பட்ட விஜய் அவருடைய அரசியல் களத்தை எப்படி சந்திக்க போகிறார் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை 25ஆம் தேதி விஜய் சொல்ல போகிற அந்த பதிலில் தான் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.